எண்ணுவிலே நின் சொல்லி எண்ணுவனே திருப்புகலூர் முக்தியடைந்த பதிகம் முழுவதும் பாட உள்ளார்கள். பாடி முடிந்தவுடன் அனைவருக்கும் அருட்பிரசாதம் வழங்கப்படும். கோவில் சிவாச்சாரியர் மாமா மாமாவிடம் சென்று விபூதி வாங்கிக் கொண்டு பிரசாதம் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விழாவிற்கு பெரிய உதவியாக இருந்த ஆலய நிர்வாகத்திற்கு நன்றி கூறுகிறோம். எங்களுடைய சிவலிங்கமா அறக்கட்டளையினுடைய மேனேஜிங் ட்ரஸ்டி அன்பேகர் சுந்தரமையர் அவர்களை முன் முன்னாடி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள் இருந்தால் விழா மேடை கொண்டாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணி நல்லால் கண்ணிலே மற்றோர் களைகளில்லே கழலடியே கைதொழுது காணி நல்லால் உன்னுளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் உன்னியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. அங்கமே பூண்டாய் அனலாடினாய் ஆதிரையாய் ஆழநிழலாய் ஆங்கேறு ஊந்தாய் பங்கமொன்றில்லாத பரசடையினார் பாம்பொடு திங்கள் பகை தீர்த்து ஆண்டாய். சங்கை ஒன்று இன்றியே தேவர் வேண்ட சமுத்திரத்தின் நஞ்சு உண்டு சமுத்திரத்தில் நஞ்சு உண்டு சாவாமூவா சிங்கமே உன்னடிக்கே போதுகின்றேன். சமுத்திரத்தில் நஞ்சு உண்டு சாவாமுவா சிங்கமே உன்னடிக்கே போதுகின்றேன். திருப்புகலூர் மேவிய தேவதேவே.
பை பையரவக்கச்சையாய் பால் வெண்ணீற்றாய் பையரவக்கச்சையாய் பால் வெண்ணீற்றாய் பலித்து குழையினாய் பண்ணாரின் சொல் மை விரவு கண்ணாடை பாகம் கொண்டாய் மான்மறி கை ஏந்தினாய் வஞ்சக்கள் வரை வரையும் என் மேல் தரவருத்தாய் அவர் வேண்டும் காரியம் இங்காவதில்லை பொய்யுரையாதும் நடிக்கே போதுகின்றேன் புகலூர் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
தெருளாதார் மூளை வீதியில் வேவ சிலை வளைத்து செங்கடையார் செங்கரதேவே.
மருளாத மனக்கு வாட்டமூதிப்பாய் மருந்தாய் வீதிப்பாய் வானோர்கெல்லாம் ஆதியாய் வேதம் ஆகி பலவேதம் நீ மேலானாய்
அருளாகி பொருளாவாய் உன்னடிக்கே
போகின்றேன் மேவிய புண்ணியனே.
பூம்புகலூர்
நீரேறு செஞ்சடை நிலவன் திங்கள் நீங்காமை வைத்துகந்த நீதியாமே காலேறு கொள்வானே
படுதலையில் பண்டனங்கு தாய்தானே பாவனை
காலேறு முகிலனைய கண்டத்தானே கருங்கை கதற போல
தடி குருவை போரேரே உன்னடிக்கே
போகின்றே மேவிய புண்ணியனே.
பூம்புகலூர் கிரிசடையாய்
வேதியனே வேத கீதா விரிபொழி சொல் வெண்காட்டாய் நீய சூராய் திரிபுரங்களே செய்த தேவ திருவாரூர் திருமூலட்டானோவேயாய் மனத்துளாய்
அருளிய தாய் மாமரை காட்டென்றாய் புரிசடையாய் உன்னடிக்கே போதுகின்றேன் புகழும் மேவிய புண்ணியனே.
வலஞ்சுழிய என்றோ தேவாத தேவனை தேவரெல்லாம்
திருவடிவே மலரிட்டு தேடி நாவாந்த மறைவாடி
தேடுகின்ற வாடி இந்திரனும் மாலோ போற்ற
நான் முகனும் நாவாந்த பொழில் சோலை காண
பேராடு கழுகுன்ற கடவுளே
துச்சியாய் பூவார்ந்த பொன்னடிக்கே போதுகின்றேன் பூமுகலூர் மேவிய
புண்ணியனே. நீராடி நின்மலனை நீலகண்டா மறைவல்ல நீரியானே
இறையுடைய மையாடு கண்மடவாள்
பாரதானே
மாந்தோளுடையாய்
மகிழ்ந்து நின்றாய். பொய்யாடு கூவிளம் கொன்றை மாலை கொண்டடியை நானிட்டு கூறி நின்ற
பொய்யாத சேவடிக்கே
போதுகின்றே
பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
நஞ்சை கோவணத்தாய் தூய நீராய்
துளைக்கிழங்கு வெண்மழுவாள்
கையில் ஏந்தி
தன்னனையும் தன்மதியும்
பாம்பும் நீரும்
கடைமுடிமே வைத்து வந்த தன்னையானே
அண்ணனை மடவாழ்வாக
ஆனே அங்காரம் பூண்டானே
ஆதியானே
பொன்னம் கழலடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
ஒருவரையும் அல்லாதுணராதுள்ளம்
உணர்த்தீரடுமார்களுள்ளே இருவரையும் மூவரையும் என்றே இல்லாத தரவு கையில் என
இருவரையும் கருவறை சுல்தான் என்று இலங்கை வேந்தன்
கடுங்கேவி மூடாமை கால்வாய் ஒருவரையாய் உன்னடிக்கே போதுகின்றேன் புகழும் மேவிய புண்ணியனே.
ஓம்
ஒருவரையாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய
புண்ணியனே.
திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாடவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கயர்வாகி இரவு பகல் மனதில் சிந்தி உழலாதே. கருணை புரியும் இந்த கடல் மூழ்கி முனையன அறியும் அன்பை
தருவாயே.
காவல் கனகபுர மகளை வந்து
அணைவோனே
கைதை மலர்வனைய பெருவாழ்வே கரிமுகவனிளைய
கரிமுகவனிளைய தந்த பெருமாளே அணியோ அன்பை தருவாயே. வான்முகில் வழாது பெய்ய மலிவளம் சுரக்க அண்ணல் கோன்முறை அரசு செய்க குறையில்லாத உயிர்கள் வாழ்க. தாமரை அரங்கலோங்க நங்கமம் வேள்வி மல்க மேன்மை கொள் தெய்வ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மை கொள் தெய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் எட்டே முக்காலுக்கு ஆரம்பிச்சாங்க. சும்மா இசை மழை இடியும் மின்னலும் போல ஒரு மழை பெய்து ஓய்ந்தது போல இருக்கின்றது. இந்த அடியார்கள் வந்து இங்க இசைத்தது. அதே நாவுக்கரசருடைய பெருமையை அளவிடற்கரிய பெருமையை சொல்லி மாளாது. இந்த இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் என்பதெல்லாம் நாம வகுத்து கொண்ட ஒரு காலம். அவருடைய பெருமையை நாம் முன்னெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஏன்னா அவர் தான் நீண்ட நாள் இருந்தவர். நிறைய பதிகம், அதாவது அவருடைய இது நாற்பத்தி ஒன்பதாயிரம் பதிகம் பாடியதாக புராணத்திலே சொல்கின்றது. ஆனால் நமக்கு கிடைத்ததோ முன்னூத்தி பதினேழு பதிகம் தான். ஆனா இவங்க செலக்ட் பண்ண பதிகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய வரலாற்றை நமக்கு நினைவுபடுத்துவது போன்று கடைசி வரை திருப்பூர்ல வந்து முத்தி அடைந்தது கொண்டாந்து இது முடிச்சாங்க. இந்த வரிசைப்படுத்துவது தாண்டகத்துல ஒரே போட்டாங்க எல்லாம் நினைவு நெய்ய அடியாரை நெய்ய வைத்தார்னு ஒரே இது. அது ஒரு நல்ல ஒரு இது ஒரு தாண்டகம் பாடி முடிச்சுட்டு அடுத்த தாண்டகம்னு சொல்லாம வரிசலா போனது அது இன்னும் மனசுக்கு ரொம்ப ஒரு நிறைவாக இருக்குது.
அடியார்கள் எல்லாரும் ரொம்ப ரசிச்சு கேட்டாங்க தாண்டகத்தை. அவர் ஓதுவார் ஐயாவுடைய வழிகாட்டல் தான். இந்த விட இந்த வழிகாட்டல இந்த மாதிரி அதை பாடணும் அப்படின்னு அவங்க சொல்லி கொடுத்ததுக்கு ஒரு ஒரு பெரிய வாய நாங்களும் அந்த மாதிரி பாடுறதுக்கு ஒரு கற்றுக்கிட்டோங்கிறது ஒரு வாய்ப்பா இருக்குது அப்படிங்கிறத நாங்க இது பண்றோம். ஐயா அந்த சிவாகம கூட்டத்திலிருந்து வந்திருந்த ஐயா அவர்கள் வந்திருந்து மணி சிவாச்சாரியார் வந்து இதை நடத்தி கொடுத்தது, அவருடைய உரையாற்றியது. அவர் வந்து ரொம்ப நாவுக்கரசருடைய வாழ்க்கை வரலாற்றெல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஆனா வாழ்க்கையினுடைய முக்கிய கருத்து என்ன அதை மட்டும், அந்த கிரியை பற்றி மட்டும் ரொம்ப நேரம் அவங்க பேசி நாவுக்கரசருடைய வாழ்க்கை வந்து கிரியை வழியை சார்ந்தது, கிரியை வழியாக ஞானம் பெறுவதற்கு என்ன வழி என்பதை நாவுக்கரசர் காட்டினார் என்பதை ரொம்ப தெள்ள தெளிவாக நமக்கு விளக்கினார். அவர்களுக்கு நன்றி. எங்களுடைய ஓதுவார் வந்து அவருடைய வழிகாட்டல் வந்து இத்தனை அடியார்கள் வந்து இங்கே பாடுவது பெருத்த மகிழ்ச்சி இந்த கோயிலுக்கு. கணபதிதாசன் என்னுடைய அறிமுகமான மிகுந்த நண்பர், அவருக்கு நன்றி. ஏன்னா முதல்ல அவருடைய முகம்தான் எங்களுக்கு தெரியும். சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு மிக சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு மட்டும் காரணம் நீங்களும் தான். ஏன்னா எங்களுக்கு முன்னவே அறிவுறுத்தி நாங்க இந்த தேதியில வர்றோம்னு சொன்னதுனால அடியார்களுக்கெல்லாம் நாங்க அதை சொல்லி நீங்க வந்து அதை இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னு சொல்லி வர வச்சோம். அதனால் அவங்க இந்த சிவாகம பீடத்தினுடைய பயின்ற மாணவர்கள், பயிலும் மாணவர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் நன்றி. பக்க இசை வாசிக்க கொஞ்சம் லேட்டா வந்தா கூட அது ஒரு ஒரு காதுக்கு ரொம்ப இனிமையை ஊட்டி விட்டாரு. அந்த தாண்டகம் பாடும்போதெல்லாம் அது இல்லைன்னா அது தாண்டகமா தெரிஞ்சிருக்காரு. அது அவருக்கு தான் கஷ்டம், விடாம அடிக்கிறான். இருந்தா கூட அந்த அடிச்சு அதை ஒரு இனிமையாக அந்த தாண்டகத்தை இனிமையாக்க செய்து அவருடைய பங்கு பெரும் பங்கு என்று சொல்லி இந்த நந்தீஸ்வரர் ஆலயத்தின் சார்பாகவும் ஆலயத்தினுடைய அடியார்கள் சார்பாகவும் எங்களுடைய ஆலய நிர்வாகிகள் சார்பாகவும் உங்களுக்கு எங்களுடைய பெருத்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நந்தி அருள்மிகு ஆவுடை நாயகி உடனாய நந்தீஸ்வரரின் இந்த சிவாகம பீடத்திற்கும் அதில் பயிலும் மாணவர்கள், பயின்ற மாணவர்கள் அனைவருக்கும் அவருடைய அருளை வேண்டி ஐயா நம்முடைய ஓதுவார் ஐயா அவர்களுக்கு இந்த ஒரு மரியாதை நிமித்தமாக அவருக்கு இந்த துண்டை பூர்த்தி செய்கிறேன், மரியாதை செய்கிறேன். நன்றி.
நல்லா கரகோஷம் பண்ணலாம்.
அருந்தி விட்டு செல்ல வேண்டும். நம்ம அடியார்கள் எல்லாருக்குமே பிரசாதம் இருக்கு, வாங்கிட்டு அப்புறம் உணவு இருந்த உடனே போகலாம். நன்றி உங்கள் அனைவருக்கும். இதை சிறப்பாக செய்வதில் உங்களுடைய பங்கு பெரிய பங்கு. ஆகிய
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவரும் இறைவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவரும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவரும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவரும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவரும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவரும் இறைவா போற்றி.